பின் விளைவுகளை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் சிலர் செய்யும் அடாவடி காரியங்கள் அவர்களை முச்சந்தியில் நிறுத்திவிடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நபர்தான் இவர். கர்நாடகா மாநிலம் பெல்லாரி பகுதியில் உள்ள ஒரு நெடுஞ்சாலையில் பயணிகளை ஏற்றி சென்றது ஒரு பஸ். பஸ்ஸுக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்த ஒரு பைக்காரர் நடுரோட்டில் போய்க் கொண்டிருந்தார். பஸ் டிரைவர் ஹாரன் ஒலி எழுப்பி வழி கேட்டும் அந்த நபர் வழிவிடவில்லை. பஸ் டிரைவர் திரும்ப திரும்ப ஹாரன் கொடுத்து வழி கேட்டும் வழியெல்லாம் தர முடியாது என்கிற ரீதியில் எகத்தாளமாக சைகை செய்த அந்த பைக்காரர் தொடர்ந்து நடுரோட்டிலேயே பயணம் செய்து கொண்டிருந்தார். பைக் ஆசாமியின் அடாவடி செயலை மொபைல் போனில் வீடியோ எடுத்த கண்டக்டர் அதனை கர்நாடகா போலீசுக்கு டேக் செய்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றினார். வீடியோ வைரலானதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பைக் ஆசாமியை தட்டி தூக்கிய போலீசார் அவரை கைது செய்து பைக்கையும் பறிமுதல் செய்தனர். பைக்கில் கெத்தாக போன அந்த நபர் போலீசார் கொத்தாக தூக்கியதும் கைகளை மார்புக்கு கட்டிக்கொண்டு தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அதே நேரத்தில் பஸ் டிரைவரும் கண்டக்டரும் அந்த நபரின் அடாவடி செயலால் பாதிக்கப்பட்ட போதும் அந்நபரை இடித்து தள்ளாமல் பொறுமையை கடைபிடித்து அந்த நபருக்கு சட்டப்படி தண்டனை வாங்கித்தர எடுத்த முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றனர்.